அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. தேர்ந்தெடுத்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. வேதியுரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள். என்றென்றும் என்று ப்ளஸ் என்றும். கண்டறி கண்டு ப்ளஸ் அறி. அவ்வுருவம் அ ப்ளஸ் உருவம். பலவுயிர் பல ப்ளஸ் உயிர். வன்கீரை வன்மை ப்ளஸ் கீரை. ஏற்பாடு எல் ப்ளஸ் பாடு. நமனில்லை நமன் ப்ளஸ் இல்லை. ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா. புத்துயிரூட்டி புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம். அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. சீரிளமை சீர் ப்ளஸ் இளமை. வெங்கிரி வெம்மை ப்ளஸ் கிரி. உயர்வடைவோம் உயர்வு ப்ளஸ் அடைவோம். செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். வண்டா எழுத்து வண்டாய் ப்ளஸ் எழுந்து. வண்டாய் எழுந்து வண்டாய் ப்ளஸ் எழுந்து.